இங்கே வந்து வயல் காணிகள் விதைக்க வயல் நிலங்களுக்குள்ள மைன்ஸுகள் இருக்குதாமன்னு சொல்லி வந்து அந்த இப்போ 2 வருஷமாக அந்த மைன்ஸுகள் எடுத்து கொண்டு இருக்கிறேன்.
அன்றைக்கு வந்து குண்டு வெடிப்பில் ரெண்டு தம்பி, ஒரு ஐயாவும் ஒரு தம்பியும் வந்து சரியான சேதப்பட்டு உள்ளாயிருக்கணும். பிள்ளைகளை ஸ்கூல் விடவோ மற்றது ரோட்டால் திரியவோ எங்களுக்கு ஒரு பயமாக இருக்குது விடுறதுக்கு.
இந்த தட்டுவன்கொட்டி கிராமத்துக்கு மீள் குடியேற்றம் செய்கிறதுக்கு எல்லாம் கண்ணி வெடிகள் அதுகளெல்லாம் எடுத்து எங்களை கிளியர் பண்ணி தான் இங்கே கொண்டு வந்தது. கொண்டு வந்து இருத்தின பிறகு திரும்ப இங்கே வந்து வயல் காணிகள் விதைக்க வயல் நிலங்களுக்குள்ள மைன்ஸுகள் இருக்குதாமன்னு சொல்லி வந்து அந்த இப்போ 2 வருஷமாக அந்த மைன்ஸுகள் எடுத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் திரும்பவும் இங்கே சில இடங்களில் சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. சில பிள்ளைகள் அந்த செல்லுகள் அதுகளை கொண்டு வந்து ஏதோ தேவைக்கு மருந்துகள் அதுகளுக்காக அவைகள் வெட்டி அதில் அபாய நிலைகள் எல்லாம் இப்போ ஏற்பட்டிருக்குது. எங்களுக்கு சரியான அச்சமாக இருக்குது. பிள்ளைகள் இது வழியாக விளையாடி ஓடி திரிய சரியான அச்சமாக இருக்குது. திரும்பவும் நீங்கள் இந்த மைன்ஸை என்ன இருக்கா கிளியர் பண்ணி தரணுமென்றதான் எங்களுக்கு சரியான விருப்பம்.
நாங்கள் தட்டுவன்கொட்டியிலிருந்து வசித்து வருகிறோம். 120 குடும்பம் இங்கே வசித்து வருகிறோம். ஆனால் அன்றைக்கெல்லாம் 2 பேருக்கு வடிபட்டு சரியான சீரியஸ் நிலைமையில இருந்தது. அரை மணித்தியாலம் மட்டும் வெயிட் பண்ணி இருந்து தான் ஆம்புலன்ஸ் வந்து தான் அதை கொண்டு போனது. வாகன வசதி போக்குவரத்து வசதியெல்லாம் சரியான குறைவு. இங்கேருந்து போக ஆனர போக 4 கிலோமீட்டரு கிட்ட போகணும். நாங்கள் ஆட்டோ பிடிச்சி கொண்டு தான் போகிறது. சரியான போக்குவரத்து வசதிகள் எல்லாம் குறைவு. ஆனால் இங்கே கடல் தொழில் தான் பிள்ளைகள் விட்டுட்டு தான் போகிறது. சரியான பயமான நிலைமையெல்லாம் போகிறது. அவைகள் எடுத்து ஏதாவது செய்திருந்தமோ தெரியாதுன்றான். ஆனால் அதை திருப்பவும் ஒருக்கா சீர் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே தட்டுவன்கொட்டியில் வந்து 120 அங்கத்தவர்கள் இருக்கிறோம். அன்றைக்கு வந்து குண்டு வெடிப்பில் ரெண்டு தம்பி, ஒரு ஐயாவும் ஒரு தம்பியும் வந்து சரியான சேதப்பட்டு உள்ளாயிருக்கணும். அதால் எங்களுக்கு வந்து பிள்ளைய சின்ன பிள்ளைய வச்சுருக்கிறோம் நாங்கள். பிள்ளைகளை ஸ்கூல் விடவோ மற்றது ரோட்டால் திரியவோ எங்களுக்கு ஒரு பயமாக இருக்குது விடுறதுக்கு. அதால் ஆனரவுக்கு போகிறதுக்கு கூட எங்களுக்கு வசதி வாய்ப்பும் இல்லை. இங்கே கூடுதலாக ஒரு இதான கிராமம் தான் தட்டுவன்கொட்டியில். அப்போ ஆட்டோ பிடிச்சி தான் நாங்கள் போக வேண்டி வாரது. அப்படி இருந்தும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக தான் ஹாஸ்பிட்டல் போகிறோம் நாங்கள். இப்போ அதால் வந்து எங்களுக்கு சரியான பயமாக இருக்குது. அப்போ இந்த மிதிவடி கண்ணியேற்றி மிதிவடிக்காரர் வந்து எங்களுக்கு திருப்பியும் எங்களுக்கு அந்த இதை செய்து தரணும்னு சொல்லி ஒழுங்குபடுத்தி செய்து தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம்.